இரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது ராகு கேது தோஷங்கள் சாபமா அல்லது பாவமா? இன்று ராகு பகவான் தோஷம், கேது பகவான் தோஷம் திருமண தடையை அதிகமாக நிறுத்தி வைக்கிறது. இதற்கு என்ன காரணம்? இது இவர்களால் வருகிறதா அல்லது இவர்களின் மூதாதையர்கள் வருகிறதா என்பதை பார்க்க உள்ளோம். பொதுவாக ராகு என்றால் தந்தை வழி, அதாவது தந்தைக்கு தந்தை, பாட்டன், அவரோட தந்தை, இதுபோல் முப்பாட்டனை குறிக்கிறது. கேது பகவான் என்றால் தாய் வழி, தாயோட தந்தை, தாயின் தாத்தா, தாயின் தந்தை, அதுபோல முப்பாட்டன். ஆக பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்டு சாப தோஷங்கள் பெறப்பட்டது தான் ராகு கேது ஜாதகத்திலே வந்து லக்னம், லக்னத்துக்கு இரண்டாம் இடம், லக்னத்துக்கு ஏழாம் இடம், எட்டாம் இடம். ஒரு சிலர் ஐந்தாம் இடத்தையும் கூறுகிறார்கள். ஐந்தாம் இடம் வந்து புத்திர சந்தான பாக்கியத்தில் சிறிது தடங்கள் தருமே தவிர அது ராகு கேது தோஷம் அல்ல. ஒன்று, பொதுவாக உங்களுக்கு வந்து ஒன்றை காட்ட உள்ளோம். ராகு கேதுக்கள் காலசர்ப்ப தோஷம் என்று ஒன்று உள்ளது. ராகு கேது தோஷமே இல்லை, அதாவது லக்னத்துக்கும் ராகுக்கு ரெண்டாம் இடத்திலேயோ லக்னத்திலோ ராகு கேது இல்லை என்றாலும் ராகு கேது உள்ள அனைத்து கிரகங்களும் சிக்கி உள்ளது. இது வந்து காலசர்ப்ப தோஷம் என்று கூறுவார்கள். இதை பாருங்கள். இதுபோல் ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் இடையிலே அகப்பட்டு உள்ள இந்த ராகு கேது தோஷம் என்று கூறுவார்கள். இதை இது வந்து அதாவது மேஷம் முதல் துலாம் வரைக்கும் ராகு பகவானும் கேது பகவானும் இருக்க இதுக்கு இடையில் அனைத்து கிரகம் இருந்தால் இதை காலசர்ப்ப தோஷம் என்று கூறுவார்கள். அதுவே ராகு கேது காலசர்ப்ப தோஷம் நீங்கி யோகத்தை கொடுக்கும். அது எப்படி என்றால் இன்னொரு ஜா கட்டத்தை காண உள்ளோம். அதை பார்த்தீர்களானால் ராகு கேதுகள் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் மகரம் கும்பம் தனுசு இது போல இருந்த கிரகங்கள் வந்தால் அதை பார்க்கலாம். இது வந்து காலசர்ப்ப யோக ஜாதகம். இது வந்து ராகு கேதுக்களுக்கு இடையிலே மகரம் தனுசு கும்பம் இந்த வரிசையில் அமைந்ததால் இது வந்து காலசர்ப்ப தோஷம் என்று கூறுவார்கள். இப்பொழுது லக்னத்துக்கு இரண்டாம் இடத்திலே ராகு அமர்ந்தால் திருமண தடை, வாழ்க்கையில் தடை அனைத்துமே வந்து நூறு அதை சொல்லணும். எதனால் ஏற்பட்டது எப்படின்னு கேட்டால், இது வந்து பார்க்க சொல்ல சாபங்கள், அதாவது நமது பித்திருக்கள் என்று சொல்லக்கூடிய மூதாதையர்கள் ஏதாவது ஒரு சாபம், அது எந்த சாபமாக இருக்கலாம், ஸ்ரீ சாபம் என்று சொல்வார்கள், பசு சாபம் என்று கூறுவார்கள். அடுத்தது வந்து மகரிஷிகள் இருக்குங்களா, அவங்களுக்கு வந்து சாதுக்களோட சாபம் என்று கூறுவார்கள். ஏன் உடன் பிறந்தவர்கள் சாபம் என்று கூறுவார்கள், உடன் பிறந்த சகோதரிகள் சாபம் என்று கூறுவார்கள். இது அனைத்துமே வந்து ராகு கேதுவால் ஏற்படுகிறது. சரி, இந்த ராகு கேதுவால் நம்ம அதிகமாக பாடுவது திருமணம், தொழில், குடும்ப பிரச்சனை, வாழ்க்கையில் எவ்வளவுதான் உழைத்தாலும் காலச்சக்கரத்தை போல் நூறுக்கு போய் திரும்ப கீழே வருது. இது வந்து ஒரு நாளும் பழிப்பாவம் விலகாது, மறுஜென்மம் ஆனாலும் தொடராமல் போகாது என்பது ராகு கேதுவால் வருகிறது. சரி, இந்த ராகு கேதுகளுக்கு வந்து நிறைய பரிகாரம் உண்டு. இதை எளிய முறையிலே நீங்கள் செய்து அதனை செய்தால் இந்த ராகு கேது தோஷம், காலசர்ப்ப தோஷம் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு வாழ்க்கை அமைவதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். இது எளிய பரிகாரம். என்னவென்று கேட்டால், ஒரு தலை சர்ப்பம் உள்ளது ராகுவாகவும், ஐந்து தலை உள்ளது கேதுவாகவும் சொல்லப்படுகிறது. இந்த இரண்டையும் வாங்கி நம்ம இல்லத்திலேயே செய்யலாம், அல்லது இல்லத்தில் செய்ய வாய்ப்பு இல்லாதவர்கள் ஆலயத்திலே சென்று ஆலயத்தில் வைத்து ராகு கால நேரம், யமகண்ட நேரங்களிலே கேதுவால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் ராகுவால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அரச மரத்தடியிலே விநாயகர் இருக்கிறார் இல்லையா, அந்த இடத்துல கல் சிலை இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வெள்ளியிலோ அல்லது சாதாரணமாக விற்கிது இல்லையா, அதை வாங்கி வச்சு உங்கள் கையால் கொஞ்சோண்டு கருப்பு உளுந்து கொள்ளு இதை வைத்து புஷ்பம் மஞ்சள் குங்குமம் சாற்றி தீபம் ஏற்றி அந்த உங்கள் கையால் வச்சுட்டு அதை ஒன்பது முறையோ அல்லது பதினோரு முறையோ அல்லது இருபத்தோரு வலமோ வந்து எங்கள் முப்பிறவி சாபதோஷம் நீங்க வேண்டும் என்று அதனை வலம் வந்து வேண்டிக் கொண்டு நாகராஜனையும் ராகு கேதுக்களை பூஜித்து அதை வந்து அந்த ஆலயத்தில் உண்டியிலே செலுத்திவிட்டு மீண்டும் அந்த ஆலயத்தில் உள்ள அம்மனையோ சுவாமியோ முருகனோ எந்த ஆலயமோ அந்த ஆலயத்தில் உள்ள பிரதான தெய்வத்தை தரிசித்து வந்தால் இந்த ராகு கேது தோஷம் நீங்கும் என்பது ஒரு ஐதீகம். மேலும் இது எந்த சாபத்தால் வருகிறது என்பதனை ஜாதக ரீதியாக ஜாதகத்தை பார்த்து ஆராய்ந்து அதற்குரிய பரிகாரத்தை செய்தால் இந்த ராகு கேது தோஷம் நீங்கி திருமண தடை, புத்திர பேறு, வாழ்க்கையில் சுபிட்சம், தொழில் நல்ல வளர்ச்சி, முன்னேற்றம் தரும். ராகு கேது தோஷத்தை பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ராகு கேது தோஷம் சாபமா பாவமா?